ஐயா கொடை புடிச்சிட்டு போற பெரியவரே வணக்கம்ங்க.
யாருப்பா இது?
இவனையா கும்பிட்டோம். வீட்டுக்கு போகணும்னு ரெண்டு கையும் அடுப்புல வச்சு கறிக்கிறணும்.
போங்கண்ணே, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் காலை வணக்கம்.
இன்னொரு தடவை வணக்கம் பாப்போம்.
வர்றவங்களுக்கு போறவங்களுக்குலாம் வணக்கம் வைக்கப்படும்னுங்கிற போர்டா மாட்டியிருக்கான். சும்மா இன்னும் ஒரு தடவை தான் வைப்பேன், அதுக்கப்புறம் கேட்கக்கூடாது சொல்லிவிட்டு.
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் காலை வணக்கம்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
நேற்று வான் சகாச நிகழ்ச்சி நடைபெற்றது. வான் சகாச நிகழ்ச்சி நடைபெற்றது.
ஏன் இப்படி உளர்ற?
மெரினா பீச்சில் நேற்று வான் சகாச நிகழ்ச்சி நடைபெற்றது.
இல்ல புரியல.
வான் சகாச நிகழ்ச்சி நடைபெற்றது.
Super sir. அந்த கசகசா
வான் சகாச நிகழ்ச்சி நடைபெற்றது.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் சகோதரர் ஏழுமலை அவர்களும் ஏழுமலை அவர்களும் அண்ணாமலை அவர்களும் மெரினா பீச்சில் நேற்று வான் சகாச நிகழ்ச்சி நடைபெற்றது.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது, என்ன பண்றது?
வான் சகாச நிகழ்ச்சி நடைபெற்றது.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
இந்த வான் சக சாகச நிகழ்ச்சி
இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட.
ஆகவே எங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் நாங்க வக்கால வளர்த்தி வக்கால வக்காலத்து வாங்கி
டேய் எதை சொல்ல வர ஏறா
வக்கால வளர்த்தி வக்கால
உள்ள வச்சிடுறா. Okay bus.
நான் அந்த அளவுக்கு படிச்சோம் இல்ல,
நான் ஒண்ணும் தெரியாது.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
இங்க உட்காந்துக்கிட்டு அங்க நடக்கிற தப்பெல்லாம் கண்டுபிடிக்கிறான் இவன். பிரில்லியன்ட் சார். நாம இவனை கிண்ணோம்னா பல வெரைட்டிஸ்ல சீன் கிடைக்கும். பேச்சு கொடுங்க, பேச்சு கொடுங்க, பேச்சு கொடுங்க.
அப்படி
ஒரு அரசாங்கம் என்று சொன்னால் மக்களை பாதுகாக்க வேண்டும். அதான் அரசாங்கத்துடைய கடமை.
எங்க போய் சொல்லுவேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ஏலே என் மாமன் சொன்னது இங்க நிக்கிறவனுக்கு கேட்டுச்சாடா?
இன்றைக்கு உளவுத்துறை எதற்காக இருக்கின்றது? அந்த உளவுத்துறையின் மூலமாக எவ்வளவு பேர் அந்த சாகச நிகழ்ச்சி காண வருவார்கள் என்று தகவலை பெற்று அதற்கு தேவையான ஏற்பாடு செய்வது அரசுடைய கடமை.
எப்படி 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 சார், புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
அதை செய்ய தவறியது அரசு. இதற்கு முழு பொறுப்பு இந்த ஸ்டாலின் தான் ஏற்கப்பட வேண்டும்.
குறும்பு குறும்பு அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
புத்தகங்களை காட்டுறீங்க புத்தகங்களை காட்டுறீங்கன்றாங்கல்ல, இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் சாகா பயிற்சிக்கு கூட்டிட்டு போயிட்டு முனவர் பாட்சா சாருக்கு அதெல்லாம் தெரியணும். இஸ்லாமியர்கள் நமக்கு எதிராக நிக்கிறாங்க, குழந்தைகள் ஆறாவது படிக்கிற குழந்தைய முன்னாடி நிக்க வச்சு கபடி விளையாடு, நிக்கிறவங்க இஸ்லாமியர், கிறிஸ்தவர், நாத்திகர்கள், நீ ஒருத்தனை பிடிச்சு அமுக்கிட்டேன்னு சொன்னா நம்ம வந்து நம்மளுடைய இந்து ராஜ்யத்தை அடைஞ்சிட்டதா அர்த்தம்னு சொல்லி சாகா பயிற்சியில ஆறாவது படிக்கிற பிள்ளைக்கு ஆர்எஸ்எஸ் சொல்லி கொடுக்குது.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற நூறு பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
அது எவ்வளவு பெரிய ஒரு கெடுதலான அழிவு சக்தியாக வளர்ந்துட்டு வர்றப்ப சொல்லி கொடுக்கறதா இருக்கிறது டாக்குமெண்ட் இருக்கு சார்.
சொல்லி கொடுக்கறாங்களா?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இல்ல, நீங்க புத்தகத்தை எடுத்து காட்டுனீங்களே, அவ்வளவு சிரிப்பா அந்த புத்தகம். இல்ல இல்ல, நீங்க எடுத்து சார் நியூஸ் பேப்பர் ஒருத்தர் ரெக்கார்டிக்கலா எப்ப நடந்துச்சுன்னு தேதியோட எடுத்துறது உங்களுக்கு கிண்டல் இருக்கு, உங்களுக்கு கேலியா இருக்கு. பேப்பர்ல வருது என்ன ஸ்டேட்மெண்ட்? மறுப்பு எழுதுங்க.
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
வேலு, பார்த்து பேசியா, நான் ஒரு நாட்டாம.
அதுக்கு நீ காலை நீட்டாம இருந்திருக்கணும்.
நீங்களே மறுப்பு எழுதுங்க.
ஏங்க நான் படிக்கலங்க.
படிங்க படிங்க, புத்தகத்தை தரேன் படிங்க. வாங்கி நீங்க படிக்காததுக்கு நாங்க
நிறைய படிக்கிறதுக்கு
டெக்கோரம் என்ன மெயின்டைன் பண்ண சொன்னீங்களா? நீங்க மெயின்டைன் பண்ற டெக்கோரம் ரொம்ப அழகா இருக்கா? இல்ல இல்ல, சிரிச்சிட்டே சொல்றீங்களே. புத்தகத்துல இருக்க ஒத்துக்க முடியாது, புத்தகத்துல ஒத்துக்க முடியாது, பேப்பர்ல இருக்க ஒத்துக்க முடியாது, கூகுள்ல இருக்க ஒத்துப்போமா?
எனக்கு வர ஆத்திரத்துக்கு உங்க எல்லாரையும் சூளத்தாலேயே குத்தி மூலத்தை வர வச்சிருவேன்.
உங்களோட டாக்குமெண்ட் என்ன? உங்களோட அதிகாரப்பூர்வமான ப்ரூஃப் என்ன? எதை வச்சுட்டு பேசணும்?
சரி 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 சரி, விடுங்க விடுங்க. ஓகே ஓகே ஓகே.
வெளியே வந்துட்டு ஆர்எஸ்எஸ்ல இருந்து வெளியே வந்து இருபத்தஞ்சு வருஷமா இதை போன்ற கேவலமான மோசமான தலித்துகளை ஓபிசி மக்களை நடத்தக்கூடிய கட்சி இல்லைன்னு வெளியே வராங்க. வெளியே வந்து வேற அமைப்புல சேர்றாங்க. அவங்க டாக்குமெண்டா இத்தனை வருஷம் நடந்ததை எழுதுறாங்க. எழுதுறதுக்கு மறுப்பு சொல்லி இது வரைக்கும் ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு புத்தகம் வரல.
அடாடாடாடா, என்ன தத்துவம், என்ன தத்துவம்.
வெளிப்படையாக ஆர்எஸ்எஸ் கோல்வால்கர் சொன்னது டாக்குமெண்ட் இல்லையா? சாவர்கர் சொன்னது டாக்குமெண்ட் இல்லையா?
நன்றி.
இந்தியாவுல இருந்தா நீ இந்துவா இரு, இல்லனா நீ இருக்க முடியாது. கோல்வால்கர் சொன்னது உண்மை கிடையாதா?
நன்றி நன்றி.
எது இல்ல சார், நீங்க அத கேளுங்க.
சாக்கா நடக்குதா?
நிறைய
சரி, அல்ல அவர் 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 சொல்லட்டும், அவர் சொல்லட்டும். ஓகே, குறுக்கிட விரும்புறீங்க?
எது டாக்குமெண்ட் கேளுங்க. கூகுள் தான் டாக்குமெண்டா, வாட்ஸ்அப் தான் டாக்குமெண்ட்?
டாக்டர்கிட்ட சொல்லி ஊசி போட்டு என்னை கொன்ற சொல்லு.
கட்சியின் கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டதாக அதிமுக அமைப்பு செயலாளர் மற்றும் மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து தளவாய் சுந்தரம் சற்று முன் நீக்கப்பட்டார்.
சொல்றதை கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
இந்நிலையில் புதிய தலைமுறைக்கு அவர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். தன் மீது நடவடிக்கை எடுத்தால் கவலை இல்லை என அவர் தெரிவித்திருக்கின்றார்.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
நாலு மணிக்கு போயிட்டேன் முத நாள்.
அவ உட்கார்ந்து இருக்க சைஸ பத்தியா? அப்படியே குப்பை தொட்டியில எச்சையில பொறுக்கி திங்கிற மாதிரி.
நாலு மணிக்கு போனோடனே எங்கள் அண்ணன் வந்து அப்போ வந்து ஆளை கொண்டு வரணும்னா சீருடையை போட்டு, ஏன்னா யாரும் படம் கடை எடுக்க தெரியாது, தனியாக தெரிய மாட்டாருன்னு சீருடை எடுத்து தச்சு போட்டு கொண்டு போயிட்டாங்க. போனோடனே அப்போ இறங்கினோடனே நம்ம அப்போ தினம் பயிற்சி எடுத்துக்கணும்ல, வயிறு கிடையாதுல்ல, இன் பண்ணி போய் இறங்கினோன்னே என்னை வந்து முதல்ல தொட்டு பார்த்த வயிறு பத்தியில ஆள் எப்படி இருக்காப்புல.
அதை எந்த ஆதாரத்தோடு சொல்லுகிறாய்? ஐயோ, கேட்ட கேள்வி பதில்.
வண்டி இல்லை இல்லை வண்டி அந்த வயிறு வண்டி, ஆமா வண்டி இல்லை இல்லை அப்படின்னா.
வயிறு வண்டி டயர்
உன்னால பல தடவை நான் நிலத்துக்கு ரத்தம் கொடுத்துருக்கேன், எந்திரிச்சு போயிரு போயிரு.
அவனோட ஒப்பீடு இவனோட ஒப்பீடுன்னு மற்ற மாநிலங்கள மற்ற மாநில மண்ணல்ல நீ என்னத்துக்கல்ன மற்ற மாநில மணலை நொறுக்கல, மலையை நொறுக்கல, நீ ஏன் நொறுக்கிற? ஏன் நொறுக்கிற?
சத்தம் போட்ட தூக்கி போட்டு ஒரே மிதி, குடல் வேற குந்தாணி வேற ஆயிடும்.
நிதிஷ்குமார் கள்ளச்சாராயம் குடிச்சத்தவனுக்கு அதெல்லாம் காசு கொடுக்க முடியாது, குடிக்காதன்னு சொல்ற, நீ கொல்படுத்து போய் குடிச்சத்தா நான் ஏன் காசு கொடுக்கணும்னாரு, நீ ஏன் கொடுத்த?
எனக்கு வந்து சீமான் அண்ணா உள்ள போனா செம்மையா இருக்கும்னு ஒரு ஃபீல்.
அவர் உள்ள போகணும், கேமரா உடைக்கணும், ப்ரோமோல வரணும்.
எம்ஜிஆர் மேல அன்பு இருக்கு, பண்பு இருக்கு, பாசம் இருக்கு, நேசம் இருக்கு. சின்ன வயசுல பார்த்து வியந்து போன மானே தேனே பொன்மானே, வாரி வழங்குற வள்ளலு, நேர்மையான ஆளு, அப்படி இப்படின்னு போற்றி பாடடி பொன்னேன்னு புகழ்பாடி எம்ஜிஆர் பத்தின நியூஸ் வந்த ஏசியா வீக் மேகசினோட அட்டப்படத்தையும் ஷேர் பண்ணிருக்காரு. யாருன்னா இப்போ ஆல் இந்தியா ஜோக்கரா ஃபேமஸ் ஆகி இருக்க பவன் கல்யாண்.
இந்த பண்டரி பாய் மாதிரி இருந்தா மட்டும் பத்தாது, முடிதான் நரச்சிருந்தா மூளைய நரச்சிருக்க உனக்கு.
சரி, அந்த சங்கீதா விஷயம் தெரியாம ஷேர் பண்ணிருக்கான்னு பார்த்தா இந்த தற்குறி எடப்ஸும் உச்சமே இல்லாம பவன் கல்யாணுக்கு thanks tweet வேற போட்டிருக்காரு. ஆனா உண்மையிலேயே அந்த மேகசைன்ல எம்ஜிஆர் பத்தி என்னெல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா மக்களே,
உங்களுக்காக மாசாணி அம்மன் கோவில் அங்க பிரதட்சணம் பண்ணி பிரசாதம் வாங்கிட்டு வந்திருக்கேன், எடுத்துக்கோங்க தலைவரே.
என்ன தலைவரா?
எனக்கு நீங்க தானே தலைவரு.
என்னம்மா நீ டவர் மேல ஏறுற, தரையில உருள்ற, என்னை தலைவர்னு வேற புகழ்ற.
எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் ரகசிய உறவு இருந்துச்சு. தமிழ்நாட்டுல மது கடத்துல ஊக்குவிச்சது எம்ஜிஆர் தான். சாதாரண மக்களுக்கு ஹீரோவா இருந்தாலும் ரியல் லைஃப்ல பெரிய வில்லன் எம்ஜிஆர்.
இந்த மாதிரி கூட்டம் பேசுறதுக்கு சின்ன வயசுல இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு எத்தனை பேரை தாண்டி வந்திருக்கேன்னு தெரியுமா?
உன்னை யாரு கஷ்டப்பட சொன்னா? மாமனை கல்யாணம் பண்ணிக்கிட்டியா, மாமனுக்கு சமைச்சு போட்டியா, மாமனோட துணியெல்லாம் துவைச்சு போட்டியா, அதுக்கப்புறம் அப்படியே மாமனோட கொஞ்சம் ஜாலியா இருந்தியா, அதுக்கப்புறம் அப்படியே மாமியார் கொஞ்சம் பாத்துக்கிட்டியா?
அப்புறம் எம்ஜிஆர் கிட்டத்தட்ட ஒரு காவல் அரசு தான் நடத்தினாரு.
அதுக்கெல்லாம் வேற ஆளை பாரு.
ம்.
எனக்கு பெரிய பெரிய ட்ரீம்ஸ் எல்லாம் இருக்கு.
அந்த ட்ரீம்ல நான் இருக்கேனா?
இருக்க இருக்க ஒரு ஓரமா.
ஓரமாவா?
எனக்கு என் ட்ரீம் ஃபுல்லா நீ தாண்டி இருக்க. நேற்று நைட்டு கூட ஒரு ட்ரீம்ல நம்ம எப்படி இருந்தோம் தெரியுமா?
அவர் ஒரு தமிழரே இல்ல. ஆனா அந்த உண்மையை எம்ஜிஆர் மறைக்கணும்னு நினைச்சாரு. எம்ஜிஆருக்கு ரெண்டு முறை திருமணமாக்கியும் குழந்தை இல்ல. கட்சியில என்னோட பதவிக்கு ஆபத்து வந்தா எம்ஜிஆரோட ரகசிய திருமண விவரங்களை வெளியே விட்டுருவேன் அப்படின்னு ஒரு நடிகை மிரட்டல் விடுத்தாங்க.
ஈரோடு மாநாட்டுல நான் தானே ருத்ராவை கைய பிடிச்சு மேடையில தூக்கி விட்டேன். ரொம்ப மரியாதையான பொண்ணுடா. இப்ப வந்த உடனே பாரு, என் கால்ல வந்து விழுகும் பாரு.
வணக்கம்
அக்கா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, எழுந்துங்க.
அக்கா அண்ணா அக்கா.
அப்படி இப்படின்னு இன்னும் நிறைய இருக்கு. ஆக மொத்தம் எம்ஜிஆர் ஒன்னும் மகான் கிடையாது, எல்லாரையும் மாதிரி ஒரு சாதாரண மனுஷன்தான் அப்படின்னு ஏசியா வீக் மேகசைன்ல எழுதியிருக்கு.
கொஞ்சம் எழுந்துக்கிறீங்களா?
என்னம்மா நீ இன்னும் போய் காலெல்லாம் விழுந்துகிட்டு? நான் சொல்லல ருத்ரா மரியாதையான பொண்ணுன்னு. ருத்ராவை பார்த்து கத்துக்க வாமா.
தமிழக முதலமைச்சராக இருந்து ஜெயலலிதா பல சாதனைகளை படைத்தார். சினிமாவிலும் அரசியலிலும் அவருக்கு துணையாக இருந்தவர் எம்ஜிஆர். அவர் ஆரம்பித்த கட்சிக்கு ஜெயலலிதா வாரிசாக இருந்து மறைந்து விட்டார். ஜெயலலிதாவும் எம்ஜிஆருக்கும் இருந்த நெருக்கம் உலகுக்கு தெரிந்ததுதான். ஆனால் ஜெயலலிதாவை திருமணம் செய்து கொள்வதாக உறுதி கொடுத்த எம்ஜிஆர் அவரை ஏமாற்றி விட்டார் என்பது பலருக்கு தெரியாது.
நியாயமா பார்த்தா எம்ஜிஆர் தனி மனித தாக்குதல் பண்ணதுக்காக இந்த மேகசைனையும் இந்த ஜோக்கர் பவன் கல்யாணையும் எடப்பாடி எதிர்த்திருக்கணும். ஆனா இந்த எடப்ஸ் thanks சொல்லியிருக்காரு. அது சரி, தன்னோட கட்சி பேர்ல இருக்க திராவிடம் அப்படின்ற வார்த்தைக்கே அர்த்தம் தெரியாத தற்குறி கிட்ட வேற என்ன எதிர்பார்க்க முடியும்?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.